Hello hi friends, ஏற்கனவே unboxing பண்ண ஒரு பொருளோட டீட்டெயில்டு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வெயிட் லாஸ்க்கு அதை விட முக்கியமாக நம்ம உடலில் ஏற்படக்கூடிய அனைத்து வலிகளுக்கும் யாரோட ஹெல்ப்புமே இல்லாமல் நம்ம வலியை ஈஸியாக நம்மளால் போக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிஷின் பற்றி சொல்லியிருந்தேன். அதோட ஃபுல் டீட்டெயில் போடுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் 2-3 பேர் கேட்டிருந்தீங்க. மெயினாக அவங்களுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ நான் போடுறேன். Welcome to Guruvi's Kitchen. இந்த டிஜிட்டல் மெஷின் தெரப்பி வந்து amazon, மீஷோ, flipkartனு எல்லா ஆன்லைன் ஆப்லேயுமே கிடைக்கிது. ஆனால் எனக்கு வந்து amazon ஆப்பில் தான் இது ரொம்ப ரொம்ப விலை கம்மியாக கிடச்சிது. இதனோட விலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 480 ரூபாய்க்கு நான் வாங்கினேன். நெக்ஸ்ட்டு இந்த மிஷினில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். 2 கனெக்டர், 3 AAA size battery, ஒரு அடாப்டர், அப்புறம் வந்து இந்த எலக்ட்ரானிக் மசாஜர் 1, 2 பேர் எலக்ட்ரோட் இருக்கும். டோட்டலாக 4 பீஸ். அப்புறம் அந்த எலக்ட்ரோட் வைக்கக்கூடிய 2 பேடு. இதுதான் இந்த மெஷினில் இருக்கக்கூடியது. நெக்ஸ்ட் வந்து இந்த மெஷினை எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஆன் அப்புறம் ஆஃப் ரெண்டுத்துக்கும் ஒரே பட்டன் தான். ஆன் பண்ணுறதுக்கும் அதே பட்டன் தான், ஆஃப் பண்ணுறதுக்கும் அதே பட்டன் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா மோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். மொத்தம் 8 வகையான மசாஜ் தெரப்பி இதில் இருக்குது. ஸோ இது மோட் மாற்றுறதுக்கு அந்த மோடுன்ற பட்டன். டைமர் வந்து 5லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டைமர் வந்து அதுக்கு தான். அப்புறம் ஸ்ட்ராங், வீக்குன்னு 2 பட்டன் இருக்குது. ஸ்ட்ராங் அப்படின்னா ஸ்பீடை கூட்டுறதுக்கு, வீக் அப்படிங்கிறது ஸ்பீடை கம்மி பண்ணுறதுக்கு. இதுதான் இதை வந்து ஆப்ரேட் பண்ணுற மெக்கானிசம். இதை வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக யாருனாலும் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். அடுத்தபடியாக இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம அந்த எலக்ட்ரோட் இருக்கு இல்லையா, அதை வந்து ஸ்டிக்கரை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஜெல் பாலில் ஒட்டி வச்சுக்கலாம். எப்போ நம்மளுக்கு வேணுமோ அப்போ டக்குன்னு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கனெக்டர் 2 கனெக்டர் இதில் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் 3 AAA size battery மாட்டிக்கலாம். ஒருவேளை பேட்ரி வீக் ஆகிடுச்சு அப்படின்னா அடாப்டர் கொடுத்துருப்பாங்க. அந்த அடாப்டரை கூட நீங்கள் டைரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ப்ளூ ஐடியா அப்படிங்கிற கம்பெனி வாங்கினேன். இது நான் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் என் கூட ஒர்க் பண்ணுற கொலிக்கும் வாங்கி யூஸ் பண்ணாங்க. இது வரைக்கும் 2 பேருக்குமே நல்லா ஒர்க் ஆகுது. இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அந்த எலக்ட்ரோட் இருக்கு இல்லையா, அதை வந்து எந்த பிளேஸில் நம்மளுக்கு வலி இருக்குதோ அந்த இடத்துல இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். டோட்டலாக மொத்தம் 4 கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஒரே நேரத்தில் 4 யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் 2 போதும். இதில் கிடைக்கிற எஃபெக்டே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் 2 மட்டும் இப்போ ஸ்டிக் பண்ணிக்கிறேன். இப்போ அந்த கனெக்டர் 2 ஜாயின் பண்ணிக்கல, ஒன்று எடுத்துட்டு ஒன்று மட்டும் மாட்டிட்டு அந்த பாயிண்ட்டை இதில் ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மிஷினில் வந்து எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மோட் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் 8 வகையான மோடு இருக்குது. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு வகையான எஃபெக்ட் இருக்கும். அக்குபஞ்சர்னா ஒரு மாதிரி டங் டங் குத்துற மாதிரி இருக்கும். மசாஜர்னா அப்படியே ஒரு மாதிரி பால் வச்சு உருட்டுற மாதிரி. ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு எஃபெக்ட் இருக்கும். நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ அக்குபஞ்சர் செலக்ட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டாக என்ன செலக்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைமர். டைமர் வந்து 5 நிமிஷம், 10 நிமிஷம், 15 நிமிஷம்னு 3 வகையான டைம் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் மினிமமாக இப்போ 5 மினிட்ஸ் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஸ்பீடு வந்து செலக்ட் பண்ண போகிறோம். ஸ்பீடு வந்து 1லேருந்து 15 வரைக்கும் நம்ம வந்து ஸ்பீட் வச்சுக்கலாம். பட் 7, 8 வந்து மேக்ஸிமமாக இருக்கும். நல்ல ஒரு மசாஜ் எஃபெக்ட் நம்மளுக்கு கிடைக்கும். ஒருவேளை நம்மளுக்கு ஸ்பீடு அதிகமாக இருக்குன்னு நினச்சா நீங்கள் அந்த வீக் செலக்ட் பண்ணிங்கன்னா ஸ்பீடு வந்து கம்மியாக ஆரம்பிச்சிடும். அந்த ஷேக் ஆகிறது உங்களுக்கு நல்லாவே விசிபிளாக தெரியும். பார்க்க தான் சின்னதாக இருக்கும், ஆனால் பயங்கர எஃபெக்ட் இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அதாவது கால் வலி இருக்குது என்னால் வாக்கிங்கில் போக முடியாதுன்னு நினைக்கிறவங்க, இதுலேயே பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை சூஸ் பண்ணி தேவையில்லாத ஃபேட் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இதே மாதிரி ஸ்டிக் பண்ணி நீங்கள் அந்த மோட் செலக்ட் பண்ணி டைம் சூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். முடிஞ்சதுக்கப்புறம் இந்த எலக்ட்ரோட் எடுத்து அப்படியே இந்த ஜெல் பேடில் ஒட்டிட்டு நம்ம அப்படியே தூக்கி ஓரமாக வச்சிடலாம். இது வெயிட் ரொம்ப கம்மினால நீங்கள் உங்கள் ஹேண்ட்பேக்லேயே வச்சு எங்கேனாலும் எடுத்துகிட்டு போய்க்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், இது பெய்ட் ப்ரொமோஷன் கிடையாது. நான் வாங்கி யூஸ் பண்ணி எனக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தனால உங்கள் கூட ஷேர் பண்ணேன். நான் வாங்கும்போது amazonல ரொம்ப கம்மியாக இருந்தது. நீங்கள் இதே நேம் போட்டு சர்ச் பண்ணி பாருங்கள், எங்கே ரேட் கம்மியாக இருக்கோ அதில் வாங்கிக்கோங்க. யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் சொல்லுங்கள். Thank you friends.